உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. Sha வைப் செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தினேஷ் கார்த்திக் அவருடைய லைஃப்பில் ஒரு ஃப்ரெண்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா முதுகில் குத்துறாரு. இன்னொரு ஃப்ரெண்டு முதுகில் தட்டி கொடுத்து அவருடைய வாழ்க்கையை அடுத்த கட்டம் கொண்டு போகிறாரு. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அவருடைய மனைவி முள் பாதையை கிரியேட் பண்ணுறாங்க, அவருடைய காதலி பூ பாதையை கிரியேட் பண்ணாங்க. இதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மகேந்திர சிங் தோனியுடைய லைஃப் இன்ஸ்பைரிங்கான ஒரு லைஃப், அவருடைய ஜேர்னி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜேர்னி. ஆனால் மகேந்திர சிங் தோனியினுடைய லைஃப்பை விட பல மடங்கு twist and turns and pains இருக்கக்கூடிய லைஃப் தினேஷ் கார்த்திக் அவருடைய லைஃப். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேகேஆர் ஃபைனலில் வின் பண்ணுறதுக்கு இன்டைரக்டாக மறைமுகமாக தினேஷ் கார்த்திக் ஒரு காரணமாகவும் இருந்திருக்காரு. அதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குக்கு எஃப்எம்ல நல்ல நல்ல புக்கெல்லாம் வந்து ரெஃபர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் மாஸ்டர் your emotions. ஏன்னா தினேஷ் கார்த்திக்கோட லைஃப்பில் அவ்வளோ இமோஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி நம்ம லைஃப்லையும் நம்மளுடைய இமோஷனை எப்படி வெற்றியாக மாற்றலாம் அப்படின்றத இந்த புக்கை நீங்கள் தமிழில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான்லாம் எவ்ரிடே மார்னிங் எழுந்துச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் குக்கு எஃப்எம்ல நல்ல விஷயத்தை கேட்டு தான் என் டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். வேறு லெவல் இன்ஸ்பைரிங்காக இருக்குது. உங்களுக்கும் பாருங்கள், லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டை நிச்சயமாக கிரியேட் பண்ணும். இது மட்டும் இல்லாமல் பத்தாயிரம் ஹவருக்கு மேற்பட்ட கண்டென்ட் லைப்ரரி இருக்குது. நீங்கள் ஒரு வாரத்துக்கு மொத்தம் ஒரு வாரத்துக்கு குக்கு எஃப்எம் ஃப்ரீயாகவே எல்லா புக்கையும் வந்து கேட்கலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ரெண்டு ரூபாய் எடுக்கப்படும். அதுக்கப்புறம் ரெண்டு ரூபா ரிட்டர்ன் போட்டுருவாங்க. முதல் மாதம் ஏழு நாளைக்கு அப்புறம் முதல் மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. அதுக்கப்புறம் மாதம் மாதம் எடுக்கப்படும். நீங்கள் எப்போ வேணால் அந்த ஆட்டோ பேவை வந்து டீஆக்டிவேட் பண்ணிவிட்டு நீங்கள் வேணாம் அப்படின்னா வெளியே போயிடலாம். குக்கு எஃப்எம் ஆப்பினுடைய லிங்க் பின் டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கேன். உடனடியாக டவுன்லோட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு அதிகமாக வரக்கூடிய மெசேஜ், மெயில் இதெல்லாம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணும் சரி பையனும் சரி என்னை வந்து அவங்க துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க, விட்டுட்டு போயிட்டாங்க, நான் குடிக்க ஆளாயிட்டேன், எனக்கு வந்து என் வாழ்க்கையை முடிச்சுக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் ஒரு நாளைக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு மெயில் அண்ட் மெசேஜஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நம்மளுடைய இன்ஸ்டா டிஎம்ஏ வந்து நிறைய மெசேஜஸ் இப்படி தான் வரும், வழி சொல்லுங்கண்ணா வழி சொல்லுங்கண்ணான்னு சொல்லிட்டு. ரீசெண்டாக நான் நட்டு அவருடைய ஜேர்னி வந்து போட்டேன். அந்த ஜேர்னி போடும்போது DK வந்து ரிட்டையர் ஆகிட்டாரு. அவர் ஜேர்னி போடுறீங்களா, தோனி தோனி மட்டும் சொல்கிறீங்க, தமிழ்நாட்டு பிளேயர் தானே DK, அவரை பற்றி போடுங்க போடுங்கன்னு கேட்டாங்க.
மனுஷன்.
ஸோ அவருடைய ஜேர்னியை வந்து போடணும் அப்படின்னா ரொம்ப சென்சிட்டிவான ஜேர்னி அவருடைய ஜேர்னி. அதை ரொம்ப சென்சிபிளாக பேசணும், கண்ணியமான முறையில் டீசெண்டான முறையில் அந்த ஜேர்னியை பேசணும். இந்த ஜேர்னி இந்த ஜென்ரேஷனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஜேர்னி. நீங்கள் தினேஷ் கார்த்திக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இருபது வருடத்துக்கு மேலே கிரிக்கெட் டீமுக்காக ஆடியிருக்காரு, இந்தியன் டீமுக்காக ஆடியிருக்காரு, தமிழ்நாடு ஐபிஎல் ஆடியிருக்காரு. ஸோ ஐபிஎல்ல தோனிக்கு அப்புறமா பதினேழு சீசனில் அதிக மேட்சஸ் ஆனது யாருன்னா செகண்ட் இடத்துல தினேஷ் கார்த்திக் தான் இருக்கார். தோனி இரநூத்தி அறுபத்தி நான்கு, தினேஷ் கார்த்திக் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு.
இந்த பதினேழு சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு மேட்ச் தான் விளையாடாமல் இருந்திருக்காரு. முப்பத்தொம்போது வயசு வரைக்கும் இவ்வளோ ஃபிட்டாக இவ்வளோ ஆக்டிவாக இப்படி ஓடக்கூடிய எனர்ஜி எப்படி வந்தது? அவர் லைஃப்பில் சோகமே இல்லையா, பிரச்சனையே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தஞ்சு வயசில் அவர் வை அவருடைய லைஃப்பில் நடந்தது உலகத்தில் யாருக்குமே நடந்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிகழ்வு. அவரை பற்றி பேசும்போது விராட் கோலி சொல்கிறாரு, ஆர்சிபியில் வந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அவர் இப்போ கிரிக்கெட் எல்லாத்தையும் முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாப்ல தினேஷ் கார்த்திக். விராட் கோலி சொல்கிறாப்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்னோட கெரியர் வந்து மிகப்பெரிய ஒரு டிப்பை கிரியேட் பண்ணியிருந்தது, டவுனில் இருந்தேன். பர்சனலாகவும் சரி ப்ரொஃபஷனல் லைஃப்லேயும் சரி தினேஷ் கார்த்திக் மாதிரி தைரியமாக வந்து நேர்மையான அட்வைஸ் கொடுக்கறது யாராலையும் முடியாது. எனக்கு ஒரு சில விஷயங்களை வந்து ஓப்பன் அப் பண்ணி விட்டாரு தினேஷ் கார்த்திக் அப்படின்னு சொல்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அனுஷ்கா சர்மா இத்தாலி போனாலும் சரி பாரிஸ் போனாலும் சரி அவங்க கூட போவேன், அவங்க கூட ஹாலிடேன்னு போனாலும் நான் ப்ராக்டிஸ் செஷன் அப்படின்றது மிஸ்ஸே பண்ண மாட்டேன். அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு வந்து இப்போது பேட்டில் பால் படமாட்டியதில் ஒரு பத்து நாள் கிரிக்கெட்டே ஆடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை எனக்கு ஓப்பன் அப் பண்ணி விட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தினேஷ் கார்த்திக் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பர்சனல் அட்வைஸும் சரி ப்ரொஃபஷனல் அட்வைஸும் சரி எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி விராட் கோலியுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன சர்க்கிள் ஏற்படும் போது ஹெல்ப் பண்ண தினேஷ் கார்த்திக்கினுடைய பர்சனல் லைஃப் ப்ரொஃபஷனல் லைஃப் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நைன்டிஸ்க்கு போனீங்க அப்படின்னா அவங்க அப்பாவுக்கு தான் தினேஷ் கார்த்திக் கிரிக்கெட்டர் ஆகணும்னு ஆசை. ஏன்னா அவங்க அப்பா வந்து ஒரு ஃபெயில்டு கிரிக்கெட்டர். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டிகேப் கேமராவில் தான் பையன் விளையாடுறத வீடியோலாம் எடுத்து காமிச்சு இதில் இந்த மிஸ்டேக் பண்ணியிருக்க, இதை சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய அப்பா. ஆனால் தினேஷ் கார்த்திக்கு பெருசாக கிரிக்கெட் ஆடணுன்ற ஆசைலாம் கிடையாது, கிரிக்கெட் பார்க்க கூட பிடிக்காது. அப்போ நைன்டீன் நைன்டி டூ வேர்ல்டு கப்பை தான் ஃபஸ்ட்டு சச்சின் ஆடுறதை பார்த்து இதுக்கப்புறம் நம்மளும் கிரிக்கெட் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி ரெண்டாயிரத்தி நாலில் இந்தியன் கிரிக்கெட் டீமில் கீப்பர் அப்படின்ற இடம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நைன் மோங்கியா அவங்கெல்லாம் கீப்பிங் பண்ணுவாங்க, பேட்டிங் வந்து இருபது ரன் அடித்தா பெரிய விஷயம். நைன் மோங்கியாலேருந்து ஆரம்பித்து சபா கரீம், எம்எஸ்கே பிரசாத், தீஸ்தாப் குப்தா, அஜய் ரத்ரா, பார்த்திவ் படேல், இப்படி வந்து ஏகப்பட்ட கீப்பர்ஸ் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு கீப்பர்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. இவங்க யாருமே முப்பது ரன்னுக்கு மேலே அடிக்க மாட்டாங்க, தேவையான டைமில் அடிக்கவே மாட்டாங்க. தகியான்னு ஒருத்தர் வந்தார். ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது தினேஷ் கார்த்திக் வர்றாப்புல இங்கிலாந்துக்கு எதிராக மேட்ச் ஆடுறாரு. பத்தொம்போது வயசில் ரெண்டாயிரத்தி நாலில் மைக்கேல் வாகனுக்கு ஜம்ப் பண்ணி ஒரு ஸ்டம்பிங் பண்ணியிருப்பாரு, பரபரப்பாக பேசப்படுறாரு. அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு பாகிஸ்தான் டூர் வந்திருப்பாங்க, அது ரொம்ப பரபரப்பான சீரியஸ். அதில் டெஸ்ட் மேட்ச்சில் அந்த மேட்ச்சில் ரொம்ப குரூஷியலான டைமில் ராகுல் டிராவிட்டோட சேர்ந்து ஒரு நைன்ட்டி ப்ளஸ் அடிப்பார், ரிவர்ஸ் ஸ்வீப்லாம் அடிப்பார் நைன்ட்டியில் அரவுண்டு. ஸோ இப்படி அடிக்கும்போது தினேஷ் கார்த்திக் தான் இந்தியன் டீமுடைய அடுத்த கீப்பர் அப்படின்னு சொல்லும்போது ராகுல் டிராவிட் தினேஷ் கார்த்திக் சப்போர்ட் பண்ணியிருப்பார். ஏன்னா அப்போ சேப்பல் கோச், ஏன்னா அடுத்த கேப்டன் ராகுல் டிராவிட்னு இருக்கும். கங்குலியினுடைய தலையில் கத்தி தொங்கிட்டு இருக்கும். அந்த டைமில் கங்குலி ஒன் டே மேட்ச்சில் செகண்ட் மேட்ச்சில் மகேந்திர சிங் தோனியை ஒன் டவுன் இறக்கி விட்டு இதுதான் உனக்கு லாஸ்ட் சான்ஸ்னு சொல்லுவார். அப்போ நூற்றி நாற்பத்தெட்டு ரன் அடிச்சு மகேந்திர சிங் தோனி அந்த டைமில் கில்கிறிஸ்ட் மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் வேணும் இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது, அதாவது பேட்ஸ்மேன் கம் கீப்பர் அப்படி நினைக்கும் போது மகேந்திர சிங் தோனி நூற்றி நாற்பத்தெட்டு அடிச்சு அவ்வளோதான் தினேஷ் கார்த்திகுடைய கதவுகள் மூடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு மூடிய நிலையில இருக்கும்போது இருபத்தி ரெண்டு வயசுல மேரேஜ் பண்ணிக்கிறாரு. ரெண்டு வருஷம் அவங்களுடைய லைஃப் அவ்வளோ சூப்பராக போயிட்டு இருக்கு. ரஞ்சியில வந்து கேப்டனாக இருக்காப்புல தமிழ்நாடு டீமுக்காக. அப்படி இருக்கும்போது அவருடைய டீம்ல இருந்த சக பிளேயர் ஒருத்தவர் அவருடைய மனைவி கிட்ட அஃபேர்ல இருக்கிற ஒரு விஷயம் சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் தெரியுது, தினேஷ் கார்த்திக் வந்து தெரியல.
இது வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பர்லலாம் அவருடைய நேம்லாம் வந்துருச்சு, அவங்களுடைய ஃபோட்டோஸ்லாம் வந்துருச்சு. நம்ம அந்த ஃபோட்டோவோ அவருடைய நேமோ சொல்ல மாட்டோம். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கண்ணியமாக கீழே கமெண்ட்டில் எதுவும் சொல்ல வேணாம், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, டிஎன்ஏ டெஸ்டெல்லாம் வெளியே வருது. அப்போ தான் தெரிய வருது இது தன்னுடைய குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் தினேஷ் கார்த்திக் அவர்களை விட்டுட்டு அவருடைய மனைவி இன்னொரு அந்த கிரிக்கெட் பிளேயரோட போகிறாங்க. அந்த பிளேயர் வந்து பார்த்திங்கன்னா அப்போ அவருக்கு கேப்டன்ஷிப்பும் கொடுக்கப்படுது தமிழ்நாடு டீமில். அப்புறம் அவர் இந்தியன் டீம்லேயும் ஆடுறாரு, ஐபிஎல்லையும் பீக்குக்கு போகிறாரு. ஸோ ஒரு சைடு தன் மனைவி போயிட்டாங்க, நண்பன் ஏமாற்றிட்டான், துரோகம் பண்ணிட்டான். ஸோ அப்படி இருக்கும்போது நண்பனுடைய கெரியரும் டாப்பில் போயிட்டு இருக்கு, இவருடைய கெரியர் வந்து பார்த்திங்கன்னா காலி ஆகிட்டு இருக்கு. அரௌண்ட் ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசில் ஒட்டஞ்சு போயிடுறாப்புல. கெரியர் அந்த சைடு தோனிக்கிட்ட போயிருச்சு, தன்னுடைய பர்சனல் லைஃபும் இப்படி போயிருச்சுன்னு சொல்லிட்டு நொறுங்கி போய் தாடி வெளுத்து ரூம்குள்ளே டிப்ரெஷன் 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 லவ் ஃபெயிலியரான நிறைய யங்ஸ்டர்ஸ் இப்போ வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்கள் நிறைய பேருக்கு இப்படி ஒரு மனநிலை ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரியான ஒரு மனநிலை ரெண்டையுமே ஏற்றுக்க முடியல, மனைவியின் துரோகத்தையும் ஏற்றுக்க முடியல, நண்பனின் துரோகத்தையும் ஏற்றுக்க முடியல. டிப்ரெஷனில் இருக்கும்போது என்ன பழக்கம்லாம் வருமோ எல்லா பழக்கமும் வருது. அந்த நிலையில் அவருடைய நண்பர் அபிஷேக் நாயர் அவர்கள் வர்றாரு. அரௌண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு. நீ இப்படியே ரூம்குள்ளேயே இருந்தால் என்ன பண்ணுறது, நடந்தது நடந்து போச்சு, வா ஜிம்முக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிம்முக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. ஜிம்முக்கு போன இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய லைஃப்பில் யூனிவர்ஸ் ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க. Deepika பள்ளிகளை அதே ஜிம்மில் மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணும்போது இவருக்கு நடந்த எல்லா விஷயமும் தெரியும். கெரியரில் கெரியரில் டவுனில் இருக்கார், இப்போ ஜீரோ கெரியரில், பர்சனல் லைஃப்லேயும் ஜீரோ. உடஞ்சி போய் இருந்த மனிதனுக்கு ஒரு நட்பாக மாறுறாங்க Deepika பள்ளிகள். அதுக்கப்புறம் நட்பு அப்படின்ற ஒரு விஷயம் காதலாக மாறுது. வாழ்க்கையின் அடுத்த பக்கம் எப்பயுமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. Deepika பள்ளிகள் அந்த டைமில் பீக்கில் இருக்காங்க கெரியரில், ஸ்குவாஷில் பிரிட்டி டு the கோராக இருப்பாங்க அவங்க. ஸோ அப்படிப்பட்ட நிலையில் ரெண்டு பேருக்கும் அந்த காதல் வரும்போது அபிஷேக் நாயர் வந்து உன் லைஃப் போயிருச்சுன்னு நினைக்காத, தோனி வந்து செம்மையாடுறாரு, அவரை ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. ஆனால் இந்தியன் டீமில் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் வேணும்ல, அதுக்கு நீ ட்ரை பண்ணலாம். டெஸ்ட் டீமுக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வேணும்ல, அதுக்கு ட்ரை பண்ணலாம் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதங்களில் அவருடைய மைண்ட் செட்டை மாற்ற ஆரம்பிக்கிறாரு. மாற்ற ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் அவருடைய ட்ரைனிங் செஷனை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வேறு பேட்டர்னுக்கு கொண்டு போகிறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னா சென்னையில் மட்டும் ட்ரெயின் பண்ணாமல் சென்னை, அப்புறம் டேராடூன், அப்புறம் மும்பை, சூரத் அப்படின்னு சொல்லிட்டு வேற வேற டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய பிக்சர்ஸில் ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறாரு. அப்படி ஒரு கிரவுண்டில் ஹையர் பண்ணி அங்கே ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு குழந்தைகளை கூப்பிட்டுக்கிறாரு. ஏன்னா பட்ஜெட் பெருசாகாமல் குழந்தைகளை கூப்பிட்டுக்கிட்டு அப்புறம் அவங்கள வச்சு பேட்டிங் ஆடும்போது ஃபீல்டிங்க்கு அவங்கள நிறுத்தி வச்சு அவங்கள ஃபீல்டிங் பண்ண வைக்கிறது. இப்படி வித்தியாசமான பயிற்சிகளை கொடுக்குறாரு. அபிஷேக் நாயர் என்னுடைய பையனுடைய லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் அவனுடைய வாழ்க்கையில் மிராக்கல் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் கார்த்திகனோட அப்பா சொல்கிறாரு. அபிஷேக் நாயர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ரெண்டு மணிக்கு எழுப்பி விடுவாப்புல. ரெண்டு மணிக்கு எழுப்பி விட்டு மலையில் ஓட வைப்பாப்புல. மலையில் ஓட வச்சுட்டு அடுத்து வா ஜிம்முக்கு போகலான்னு சொல்லுவாப்புல. அதுக்கப்புறம் வா போட்டிங் போகலான்னு சொல்லுவாப்புல. இந்த மாதிரி பர்சனல் ட்ரெயினராக அந்த டென்னிஸ் பிளேயருக்கெலாம் வந்து கூடவே ஒரு கோச் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கோச்சாக வந்து மாறினாப்புல.
மாறினது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டரை வருஷம், ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் இல்லை, ஒரு ரெண்டரை வருஷத்துக்கிட்டக்க எப்பெல்லாம் வந்து ரஞ்சியில் மேட்சஸ் இல்லையோ அப்போல்லாம் மும்பையில் அபிஷேக் நாயர் என் வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டில் இருக்க வைப்பார். அவருடைய வீடை வந்து என்ன சொல்கிறாரு தினேஷ் கார்த்திக் அப்படின்னா ஹவுஸ் ஆஃப் பெயின்னு சொல்கிறாரு. ஏன்னா தினேஷ் கார்த்திக் வீடு சென்னையில் நல்ல வீடு. ஏன்னா இன்டர்நேஷனல் மேட்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா one day matches Dinesh Karthik வந்து அரௌண்ட் ஒரு நைன்டி ஃபோர் மேட்சஸ் ஆடி இருக்காரு. ஸோ அந்த டைமில் ஒரு seventy percent one day matches ஆடின ஒரு பிளேயர் தான். அப்போ ஒரு நல்ல காசு இருக்கிற ஒரு பிளேயர் தான், நல்ல வீடு இருக்குது. ஆனால் அபிஷேக் நாயர் வந்து இந்தியன் டீமுக்காக மூணே மூணு ஒன் டே மேட்ச் தான் ஆடி இருக்காரு. அதுவும் மும்பையில் சின்ன அப்பார்ட்மெண்ட்டு தான் கிடைக்கும். ஏன்னா சச்சின் டெண்டுல்கரே மும்பையில் வந்து ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்லாம் இருந்திருக்காரு. அப்போது சின்ன அப்பார்ட்மெண்ட்டு, இது கூட தான் உன் வாழ்க்கை, உன்னோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வா. இப்படி வெளியே வந்து இருக்கும்போது என்னடா இது வீடு, என்னடா இது ரூமு, என்னையே க்ளீன் பண்ண சொல்கிறேன், எனக்கு செட் ஆக மாட்டேதுன்னு சொல்லிட்டு நிறைய நேரத்தில் கோவத்தில் கத்தியிருக்காரு. இல்லை, நீ இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஒரே ஒரு நாள் நைட்டு நான் ஹோட்டலில் போய் தங்கிக்கிறேன்டா, முடியலடா உன் வீடுன்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஃப்ரெண்டை செதுக்க ஆரம்பிக்கிறாரு. செதுக்க ஆரம்பித்து அவரை ஃபிட்டாக ஆரம்பிக்கிறாரு. ஃபிட்டானது மட்டும் இல்லாமல் தினேஷ் கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா நிறையா சூப்பர்ஸ்டிஷன்லாம் இருக்கும். பிச்சில் போய் நின்னார்னா இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருப்பார். ஸ்டெம்பை சுற்றி வர்றது, உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறது நிறையா இருக்கும். அதில் பாதியை கம்மி பண்ணிவிட்டு ஒவ்வொரு பால் போடுறதுக்கு முன்னாடி ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் இது மட்டும் பண்ணு, ஃபிட்டாகு. மென்டலி வந்து ஒரு சில கோச்சுக்கு கூட்டிகிட்டு வந்து மைண்டுக்கு என்ன ட்ரெயின் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ட்ரெயின் பண்ணுறது. இப்படி ட்ரெயின் பண்ணி என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல ஒம்பது கோடி வாங்கிட்டு இருந்த தினேஷ் கார்த்திக் ரெண்டு கோடிக்கு தள்ளப்பட்டார், டவுன் ஆனார். அப்படி டவுன் ஆகும்போது இந்த ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணுறாரு. இப்படி இந்த ப்ராக்டிஸ்லாம் பண்ணும்போது அரௌண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கிட்டக்க Deepika பள்ளிகளையும் திருமணம் செய்கிறார். ரெண்டாவது திருமணம். காதலி வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருக்காங்க, நண்பர் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அப்புறம் மனைவியாகவும் Deepika பள்ளிகள் மாறுறாங்க. மாறினதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, கெரியர் ஓவர்லாம் நினைக்காத, இப்போ தான் நம்ம லைஃப் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம போயஸ் கார்டனில் சூப்பர் ஸ்டார் ரஜினி இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீடு வாங்குறோம், உனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சூப்பர் ஸ்டாரு, அவர் வீட்டு பக்கத்தில் வீடு வாங்குவோம், நீ விளையாடு, இன்னும் இருக்குப்பா டைமு, நாலஞ்சு வருஷம் ஆடலாம் ஐபிஎல், நீங்கள் விளையாடுங்க, நானும் விளையாடுறேன், அங்கே போயஸ் கார்டனில் வீடு வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு புஷ் பண்ணுறாங்க மனைவி. புஷ் பண்ணதுக்கப்புறம் ஐபிஎல் ஆட ஆரம்பிக்கிறாரு. ஒரு முப்பத்தி அஞ்சு வயசுலேயே வந்து கமெண்டேட்டர் போகும்போது எல்லாரும் சொல்கிறாங்க தினேஷ் கார்த்திகோட கெரியர் ஓவர்னு சொல்லிட்டு. ஆனால் முப்பத்தி ஒம்பது வரை வயது வரைக்கும் விளையாண்டது மட்டும் இல்லாமல் போன டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பும் ஆனார். இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்லையும் ஏன் தினேஷ் கார்த்திகை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேட்குற அளவுக்கு ரிக்கி பாண்டிங் கூட சொன்னார், பெஸ்ட் ஃபினிஷர் டி டுவெண்ட்டியில் இப்போதைக்கு தினேஷ் கார்த்திக் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தன்னுடைய திறமையை வடிவமைத்தார். இது எல்லாத்துக்கும் காரணம் யார் அப்படின்னா இந்த நிதாஸ் டிராஃபியில் பங்களாதேஷ்க்கு எதிராக ஃபைனல் அடிச்சுட்டு எல்லா புகழும் என் நண்பன் அபிஷேக் நாயருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார். இவருடைய லைஃப்பில், இவருடைய பர்சனல் லைஃப்லேருந்து வெளியே வந்தது மட்டும் இல்லைங்க, ஒரு சில நேரம் நமக்கு உயரமான இடம் கிடச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நமக்கு செல்ஃப் மோட்டிவேஷன்றது இருக்காது. நிறைய இந்தியன் பிளேயர்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் மேட்ச் ஆடிட்டு ட்ராப் பண்ணிட்டாங்கன்னா ரஞ்சியில் வந்து பெருசாக ஸ்கோர் பண்ண மாட்டாங்க, அப்படியே வந்து அவங்க லைஃப் வந்து முடிஞ்சும். ஒரு நைன்டி ஃபோர் மேட்சஸ் கிட்ட ஒன் டே மேட்சஸ் வந்து இந்தியன் டீமுக்காக ஆடி இருக்காரு. ஏன்னா இந்தியன் டீமில் ஆடும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட க்ரௌடு இருக்கும்.
அதுவே ரஞ்சியில் போய் தமிழ்நாட்டுக்காக ஆடும்போது ஒரு நாலு பேர் நிற்பாங்க, இந்த பக்கம் மனிதர்கள், ஒரு நாலு நாய் சுற்றிட்டு இருக்கும், அப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து இந்தியன் டீமுக்காக ஆடும்போது உங்களுக்கு பிஸ்னஸ் கிளாஸ் போட்டு விடுவாங்க, நிறைய பேர் வந்து செல்ஃபி எடுப்பாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க, உங்கள் மேட்சஸ்லாம் ரெகுலராக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுப்பாங்க. இதுவே நீங்கள் ரஞ்சி மேட்சஸ் ஆடும்போது உங்களுக்கு எக்கனாமிக் கிளாஸ் தான் கிடைக்கும். உங்களெல்லாம் இப்போ இந்தியன் டீமில் பார்க்குறதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக மக்கள் பேசுவாங்க. இது எல்லாமே சுற்றி சுற்றி நடக்கும். இந்த மாதிரி ஒரு நான்கு பேட்சஸ் வந்து ஆடிருக்காப்புல தமிழ்நாடு கிரிக்கெட் டீமுக்காக. அது வந்து self motivation. I love cricket, international மேட்சாக இருந்தாலும் சரி, ஐபிஎல் மேட்சாக இருந்தாலும் சரி, என்னால் கம்பேக் கொடுக்க முடியும். இந்தியன் டீமில் தோனி இருக்கார், ஓகே, நான் மிடில் ஆர்டரில் வர்றேன், இல்லை ஃபினிஷராக வர்றேன், இல்லை ஓப்பனிங்கில் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட்டை மாற்றிக்கிட்டு கிரிக்கெட்டை லவ் பண்ணி ஆடுறது. இந்த மோட்டிவேஷன்லாம் யார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அபிஷேக் நாயர், தன்னுடைய ஃப்ரெண்டு. அப்போ தான் ஃப்ரெண்டுக்கு ஒன்று பண்ணணுமேன்னு சொல்லிட்டு கேகேஆர் டீமுக்கு கோச்சாக போகும்போது அபிஷேக் நாயர் என்ன பண்ணுறாரு, அங்கே கோச்சாக மாற்றிடுறாப்புல. இன்றைக்கி வந்து கேகேஆர் வந்து டைட்டில் அடிச்சதுக்கு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா கௌதம் கம்பீர் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. உண்மைதான், அவர் மென்டராக ஒரு காரணம். ஆனால் கோச்சா மிக முக்கியமான காரணம் அபிஷேக் நாயர். ரிங்கு சிங்ன்ற ஒரு கேரக்டரை ஃபினிஷராக டிசைன் பண்ணது அபிஷேக் நாயர். வெங்கடேஷ் ஐயர் அப்படின்ற ஒருத்தவரை டிசைன் பண்ணது அவர். வருண் சக்கரவர்த்தியை வந்து மெருகேற்றினவர் அபிஷேக் நாயர். வருண் சக்கரவர்த்தியே சொல்லியிருக்காரு, எல்லாரும் கம்பீரை சொல்கிறாங்க, ஷாருக் கானை சொல்கிறாங்க, இவரை முக்கியமாக சொல்லணும்ப்பான்னு சொல்லிட்டு அபிஷேக் நாயரை சொல்லி அவர்கிட்ட கப்பெல்லாம் கொடுத்தாங்க. அபிஷேக் நாயருக்கு மட்டும் அப்படி ஒரு இடத்த வாங்கி கொடுக்காம தினேஷ் கார்த்திக் என்ன பண்ணுறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தன்னுடைய ஒய்ஃபு பதினாறு வருஷத்துக்கு மேலே ஸ்குவாஷில் வந்து கலக்கியிருக்காங்க. கெரியரோட பீக்கில் இருக்கும்போது என்னை கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணி ஒரு மூன்று வருடத்துக்கு மேலே குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்றதுக்காக நிறையா முயற்சிகள், அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு. ஒரு அத்லட்டுன்றதுனாலயா என்ன ரீசன்னால தெரியல, நிறைய பிரச்சனைகளெல்லாம் எதிர்கொண்டு நமக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதா அப்படின்ற கேள்விகளெல்லாம் எதிர்கொண்டு மூணு வருஷம் கழிச்சு ரெட்டை குழந்தை கையில் பிறக்குதுங்க தினேஷ் கார்த்திக்கு. அந்த ரெட்டை குழந்தையை கையில் பிடிச்சோன்னே ஹாப்பியா அப்படின்னு சொல்லிட்டு நீ எப்போ மறுபடியும் ஸ்குவாஷ் பேட்டை தூக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒய்ஃப்கிட்ட கேட்டு, குழந்தை பிறந்த ஆறு மாதம் கழித்து தன்னுடைய ஒய்ஃபை புஷ் பண்ணி மோட்டிவேட் பண்ணி சப்போர்ட் பண்ணி அவங்களையும் ஜிம்முக்கு போக வச்சு ட்ரெயின் பண்ண வச்சு இன்றைக்கி ஸ்குவாஷில் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் வரிசையாக மெடலில் வின் பண்ணிட்டு இருக்காங்க Deepika பள்ளிகள். அதுக்கு காரணமாக தினேஷ் கார்த்திக் இருக்கார். தினேஷ் கார்த்திக்குடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் முதுகுல குத்துனாரு, இன்னொரு நண்பர் அபிஷேக் நாயர்ன்ற நண்பர் தட்டி தூக்கி விட்டார். ஒரு பெண் மனைவியாக இருந்து அவங்க ஏதோ ஒரு விதத்தில் என்ன காரணத்துலன்னு தெரில, அவங்கள நான் கிரிட்டிசைஸ் பண்ண விரும்பலை, ஜட்ஜ் பண்ண விரும்பலை, ஆனால் ஏதோ விதத்தில் இவருக்கு ஒரு நெகட்டிவ் வைபாக இருந்துட்டு தினேஷ் கார்த்திக் லைஃப்லேருந்து வெளியே போயிட்டாங்க. ஆனால் இன்னொரு பெண் காதலியாக வந்து தேவதையாக மாறி இன்றைக்கி ஒய்ஃபாக வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. வாழ்க்கையில் ஒரு கதவு திற மூடுனா இன்னொரு கதவு திறக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எப்பயுமே இருக்குங்க. நம்ம தான் மூடின கதவே பார்த்துட்டு இருப்போம், அப்போ திறந்த கதவு திறக்கிறது கூட நமக்கு தெரியாமல் போயிடும். என்னுடைய தமிழ் வாத்தியார் அடிக்கடி சொல்லுவார், இந்த உலகத்தில் உனக்கு கெட்டது நடக்கும், அவமானம் நடக்கும், உன்னை முதுகில் குத்துவாங்க, எல்லாமே நடக்கும். இது எல்லாமே நூறு சதவீதத்தில் நாற்பத்தொம்போது சதவீதம் நடக்கும்.
அதே உலகத்தில் ஐம்பத்தோரு சதவீதம் உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும், உனக்கான நல்ல மனிதர்களை சந்திப்ப, உனக்கு எதிர்பாராத அளவில் இறைவன் வந்து என்ன பண்ணுவான்னா ஹெல்ப் பண்ணுவான், சப்போர்ட் பண்ணுவான். இறைவனை நம்பலைன்னா யூனிவர்ஸ் சப்போர்ட் பண்ணும். அதற்கு நீ நம்பிக்கையோடு தொடர்ச்சியாக ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ மூலியமாக லவ் ஃபெயிலியரான யாராவது இருந்தீங்கன்னா, லவ் ஃபெயிலியர் இருந்துச்சு நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ மட்டும் இல்லைங்க, உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்ஸும் இங்கே இருக்க வாசிக்கிற ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸ்க்கும் பொண்ணுக்கும் பையனுக்கும் ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனையும் லைஃப்பில் மாற்றத்தையும் கிரியேட் பண்ணட்டும். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Hats off Dinesh Karthik, Deepika Pallikal, Abhishek Nair. Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.